தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விஷயத்த அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் சமூக வலைதளத்துல ரொம்பவே ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு நன்றி சொல்லியிருக்காரு, யாருக்கு முதல்ல நன்றி சொல்லியிருக்காரு, யாருக்கு என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத அவருடைய தொண்டர்கள் இப்போ டீகோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை கவனிக்கும் பொழுது புதுச்சேரி முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. அதற்கு அடுத்ததாக ஓபிஎஸ் ஐயும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. சமீப காலமா அதிமுகவை நம்ம கவனிக்கும் பொழுது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விஜயை பத்தின சில பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாரு. அந்த வகையில தமிழக வெற்றி கழக தலைவருடைய விஜயினுடைய அறிக்கையை இன்னைக்கு நம்ம கவனிக்கும் பொழுது அதிமுகவுக்கு தான் முதல் முதல்ல தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்னு மட்டும் மென்ஷன் பண்ணாம முன்னாள் முதல்வர்னு சேர்த்து மென்ஷன் பண்ணிருக்கிறாரு. சோ இது அதிமுக விஜய் மத்தியில என்ன மாதிரியான உறவு இருக்கு அப்படிங்கறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதா இருக்கு அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அதே போல சீமான் அவர்கள் விஜய்க்கு விஷ் பண்ணும்போது அன்பு தளபதி அப்படின்னு விஷ் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருமே ஒரு நடிகருக்கோ இல்ல சக அரசியல் கட்சி தலைவருக்கோ அவங்களுடைய பொசிஷனை மட்டும்தான் மென்ஷன் பண்ணி விஷ் பண்ணுவாங்களே தவிர்த்து அன்பு தளபதி, தலைவர் அப்படின்னு புகழாரம் எதுவுமே சூட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில சீமான் அவர்கள் விஜய்க்கு இப்படி விஷ் பண்ணியிருந்ததுக்கு சீமானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில நடிகர் விஜயும் பெரும் மதிப்பிற்கு உரிய அப்படின்னு பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய செந்தமிழன் சீமான் அப்படின்னு சீமானுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அதே போல அதே வார்த்தையை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திருமாவளவனுக்கும் பயன்படுத்தியிருக்காரு. விஜய் மற்றும் சீமானுடைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல விஜயினுடைய தொண்டர்களாலையும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களாலையும் அதிகம் பேசப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விஜய் சீமான இரண்டாவது மூன்றாவது இடத்துல வச்சு அவருக்கு நன்றி தெரிவிச்சிருப்பது ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதான் ரெண்டு பேருடைய தொண்டர்களும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து தமிழகத்தினுடைய மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நடிகர் விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. அவருக்கு கடைசியாக, அதாவது அரசியல் கட்சியினர் அடிப்படையில தலைவர்கள், கட்சியினுடைய தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறதின் அடிப்படையில கடைசியாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு விஷ் பண்ணியிருந்தாரு. தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயத்துல பேசும் பொழுது அதிமுக விஜய் அப்படின்னு பேச்சு வரும் பொழுது விஜய் வந்துதான் அதிமுகவை காப்பாத்தணுமா, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில தான் அதிமுக இருக்கா அப்படின்னு விஜயையும் அதிமுகவையும் ஓரளவுக்கு விமர்சித்து பேசியிருந்ததையும் நம்ம சமீப காலங்கள்ல பார்க்க முடிந்தது. விஜயை குறிவைத்து அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்ட நிலையில விஜயினுடைய இந்த பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து பிற இரண்டாம் கட்ட தலைவர்களான அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், பாஜகவினுடைய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அப்படின்னு அவங்களுக்கும் தன்னுடைய நன்றியை சொல்லியிருக்கிறாரு. அது போக முழு நேர அரசியல்வாதியாக தன்னை காட்டிக்கொள்ள நடிக்கக்கூடிய விஜய் இந்த முறை நடிகர்கள், திரையுலகினர் அப்படின்னு அவங்க யாரையும் தனித்தனியா மென்ஷன் பண்ணாம ஒட்டுமொத்த கலை உலகினர் அப்படின்னு மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கிறது. அரசியல்ல தான் இனிமே நான் ஃபுல்லா இறங்க போறேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.